பிகினர் பேச்சுலர்ஸ் இவங்களுக்கெல்லாம் டக்குன்னு செய்யக்கூடிய 4 வகையான ரெசிபிங்க. வாங்க ஃபஸ்ட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ அளவுக்கு வந்து இறால் எடுத்திருக்கேன். இறாலை வந்து நல்லா சுத்தம் பண்ணிடுங்க. சுத்தம் பண்ணிவிட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த அழுக்கை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு இதை வந்து கடாயில் வந்து சேர்த்துட்டுங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடாயில் சேர்த்துட்டு இது போல் நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. இறாலில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் நல்லா வத்த விடுங்க. இது போல் எண்ணெயில் வச்சு வதக்கும் போது இறாலில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வத்திரும். அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி போட விருப்பம் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்க்கும்போது வாய்வு பிடிக்காமல் இருக்கும். கண்டிப்பாக பூண்டை மட்டும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்ததுக்கப்புறம் எண்ணெயிலே வச்சு நல்லா வதக்கி விடுங்க. 10 நிமிஷம் போல் ஆகும் இது ரெடி ஆகிறதுக்கு. சிம்மில் வச்சு இது போல் நல்லா கிண்டி கிண்டி விட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக நமக்கு வந்து 65 மாதிரி ரெடி ஆயிரும். நம்ம இதில் வந்து வெங்காயம், தக்காளி எந்த மசாலாவும் சேர்க்கலை. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி கிண்டி விட்டிங்கன்னா நம்மளுடைய இறால் சுக்கா வந்து ரெடி ஆயிரும். ரொம்ப ஈஸியான மெத்தட் தாங்க. வெங்காயம் தக்காளி எதுவுமே சேர்க்கலை. ரொம்ப சிம்பிளாக பிகினர் பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு அசத்துங்க. அடுத்த ரெசிபி என்னன்னு பார்க்கலாம். மொறுமொறுப்பான மீன் வறுவல் பண்ணுறதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மீன் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு இது கூடவே 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கறதுனால தோசைக்கல்ல ஒட்டாமல் வரும் நம்மளுடைய மீன் வறுவல். இப்போ இதை வந்து நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் பக்குவத்துக்கு ரெடி பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் பக்குவத்துக்கு நல்லா ரெடியானதுக்கப்புறம் கழுவி வச்சுருக்க மீனை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. மசாலாவில் சேர்த்துட்டு மீனில் எல்லா மீன்லையுமே இந்த மசாலா படக்கூடிய அளவுக்கு நல்லா இது மாதிரி தடவி விட்டுட்டு இதை வந்து ஊறவெல்லாம் வைக்க வேண்டாம். உடனே நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். நல்லா மொறுமொறுப்பான மீன் வறுவல் வேணும்னா இந்த பக்குவத்தில் மசாலா வந்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தாங்க இது. ரொம்ப ஈஸியாக செய்யலாம் இந்த மசாலா. இதில் வந்து பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க விருப்பம் இருந்தாலும் பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கோங்க. அதுவுமே நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். இப்போது நமக்கு வந்து மீன் மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடான தோசைக்கல்லில் வந்து நல்லா சூடாகணும் தோசைக்கல். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒவ்வொரு மீனையும் எடுத்து நல்லா கேப் விட்டு போட்டு பொரிச்சு எடுத்துருங்க. தோசைக்கல்லில் வந்து மீன் ஒட்டுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தோசைக்கல் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அதுக்கப்புறம் மீனை போட்டுட்டு மிதமான ஹீட்டில் வச்சு பொரிச்சு எடுங்க. அருமையான தோசைக்கல்லில் ஒட்டாத மீன் வறுவல் நமக்கு ரெடி ஆயிரும். நல்ல மொறுமொறுப்பான மீன் வறுவலுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள்.
வாங்க அடுத்த ரெசிபி என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 5லேருந்து 6 பல்லு பூண்டை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச வாழைக்காயை வந்து சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. வாழைக்காயை வந்து எல்லாத்தையுமே கட் பண்ணது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுட்டு நல்லா சுருள சுருள கிண்டி கிண்டி விடுங்க. நீங்கள் எப்போ வாழைக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணுறதுனாலும் இந்த மாதிரி இரும்பு கடாயை வந்து பயன்படுத்தி செஞ்சிங்கன்னா கொஞ்சம் கூட கடாயில் ஒட்டாமல் நமக்கு வந்து நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். எண்ணெயும் கொஞ்சம் கம்மியாக நம்ம வந்து ஊற்றிக்கலாம். இது போல் நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. எல்லா சைடும் பார்த்திங்கன்னா நல்லா ஈவனாக கிண்டி விட்டு நல்லா மொறு மொறுன்னு வாழைக்காய் வறுவல் நமக்கு அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட் தாங்க. இந்த மாதிரி நீங்களும் சிம்பிளாக வாழைக்காய் வறுவல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் 65 ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க விடுங்க. நல்லா தண்ணி நல்லா சலசலன்னு கொதிச்சதுக்கப்புறம் 100 கிராம் அளவுக்கு வந்து மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். இது கூட அரை டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து சேர்த்துட்டு இதை வந்து நல்லா சலசலன்னு கொதிக்க விடுங்க. இது போல் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து தண்ணியை நல்லா வடிச்சிட்டு நல்லா கை விட்டு இறுக்கி பிழிஞ்சிருங்க. அதில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அப்போ தான் மசாலா வந்து ஒட்டும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இது கூட கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவும், 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. அரிசி மாவு சேர்க்கும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதில் வந்து அரை எலுமிச்சம்பழத்தை வந்து சாறை புழிஞ்சிட்டு சேர்த்துக்குங்க. நம்மளுடைய 65 நல்லா இனிச்சிக்கிட்டு புளிச்சிக்கிட்டு நல்லா உரைச்சிக்கிட்டு சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. இதை வந்து நல்லா கிண்டி விட்டுருங்க. இது போல் நல்லா கிண்டி விடுங்க. கை வச்சு நல்லா பெசரி பெசரி விடுங்க. அப்போ தான் அந்த மீல் மேக்கரில் மசாலா வந்து ஒட்டும். நல்லா கிண்டி விட்டு இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து 2 பல்லு பூண்டை வந்து நல்லா இந்த மாதிரி இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். பூண்டு பேஸ்ட்டு இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லைனா இந்த மாதிரி துருகிட்டு கூட சேர்த்துக்குங்க. பூண்டு வந்து சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கலாம். அருமையான நல்ல ருசியான ரொம்ப சிம்பிளான மெத்தடு தாங்க. அருமையான மீல் மேக்கர் 65 ரெடி ஆயிரும். நல்லா சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுங்க. கொஞ்சம் கூட ஒட்டாமல் மசாலாவெல்லாம் உதிராமல் இருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு அரிசி மாவு சேர்க்கறதுனால அதில் மசாலா வந்து உதிராமல் அந்த மீல் மேக்கர்லேயே நல்லா ஒட்டிக்கும். இது போல் நல்லா கிண்டி கிண்டி விட்டுட்டு நல்லா ரெடியானதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய மீல் மேக்கர் 65 ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நம்ம இன்றைக்கி வந்து சூப்பரான ரெசிபிங்க. நீங்கள் வந்து ஒவ்வொரு ரெசிபிகளையும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.